அவை வெறும் வெற்றுச்சொற்களே என்று தன்னுடைய கருத்துக்களை நிலைநாட்டுவதற்காக Mathavy உமாசுத சர்மா அவர்கள் இந்த களத்திலே காத்திருக்கின்றார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய ஆய்வு உதவியாளராக கடமையாற்றுகின்றார். அருமையான ஒரு பேச்சாளர், மென்மையான தன்னுடைய கருத்துரைகளால் இந்த களத்தின் நிறைவுரையாகவும் காத்திருக்கின்ற அவரை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
செம்மை மாதர் திரும்புவதில்லையாம். நடுவர் அவர்களே, என் தரப்பு வாதிகளே, எதிர்த்தரப்பு வாதிகளே, டான் டிவி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உலக மகளிர் தினத்தினை இந்த வாரம் முழுவதும் நாங்கள் அலுவலகங்களிலும் பாடசாலைகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் வெவ்வேறு விதமாக கொண்டாடி தீர்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மையில் இந்த மகளிர் தினம் தொடர்பான ஒரு விளக்கத்தை நான் கூறிக்கொண்டு செல்லலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். ஏனென்றால் இன்றைய பட்டிமன்றத்தின் தலைப்பு வந்து மகளிர் தினம் தொடர்பானதாக இருக்குது. எங்களுடைய இந்த பட்டிமன்ற தலைப்பு வந்து எங்களுடைய பெண்கள் வந்து முன்னேறி விட்டார்களா இல்லையா என்பது அல்ல, எங்களுடைய பெண்கள் முழுவதுமாக முன்னேறி விட்டார்களா, அது உண்மையா அல்லது அது வெறும் வெற்று சொற்களாகவே இருக்கின்றனவா என்பதுதான் இன்றைய தலைப்பாக இருக்கின்றது. ஆக நாங்கள் அனைவரும் முன்னேறிவிட்டோம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் எங்களுக்கு இருக்கவே இல்லை. ஆனால் 21ஆம் நூற்றாண்டுக்கு உரியதாக எங்களுடைய முன்னேற்றம் இருக்கிறதா என்று கேட்டால் அது பெரும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. எதிர்த்தரப்புவாதி தன்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் இருந்தும் தன்னுடைய வேலை அனுபவத்தில் இருந்தும் சில விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த நாட்டிலே வாழ்கின்ற 95% பெண்களுக்கு அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. அதாவது தங்களுடைய முன்னேற்றம் என்பதும் தங்களுடைய வீடுகளிலே கடமைகளை சரிசமமாக பகிர்ந்து கொள்வது என்பதும் மிக பெரும் கேள்விக்குறியாகவே இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எங்கள் அனைவரையும் எதிர்த்தரப்புவாதி தன்னுடைய வாத திறமையினால் மிக பெரும் கேள்விகளை அடுக்கி வைத்தார். இரவு 7 மணிக்கு நீங்கள் வந்து வீட்டுக்கு போனாலும் உங்களை யாரும் கேள்வி கேட்பதில்லை, அடித்து துவைப்பதில்லை. ஆகவே நீங்கள் முன்னேறி விட்டீர்கள் என்று சொல்லி சொன்ன. நாங்க எல்லாரும் நாங்க ஏன் போய் சொல்லிட்டு வர போறோம், நாங்க எதுவும் ரோட்ல போயிட்டு வர போறது இல்லையே, நாங்க நிகழ்ச்சிக்கு வர்றோம்னு சொல்லி எங்களுடைய பெற்றோர்கிட்ட வந்து அறிவிச்சுட்டு தான் வாரோம். அதுவும் தாண்டி எங்களை காணாவிட்டா எங்களை வந்து தேடுவதற்குரிய ஆயத்தங்களையும் அவர்கள் கண்டிப்பாக செய்திருப்பார்கள். ஆக நாங்க பொறுப்பா நடக்கிற வழியால நாங்க 7 மணிக்கு போனாலும் இல்ல 12 மணிக்கு போனாலும் எங்களுக்கு வந்து பேச்சு வாங்க வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. ஆனால் இதே இந்த நாட்டுல 7 மணிக்கு பிறகு ஒரு பெண் போகும்போது பாதுகாப்போடு வீடு போய் சேர்றாளா இல்லையா என்பதுதான் எங்களுடைய கேள்வியா வந்து இருக்குது. நாங்க வந்து 7 மணிக்கு போறது இங்க பிரச்சனை இல்ல, நாங்க பாதுகாப்பா வீடு போய் சேர்றோமா என்றதுதான் எங்களுடைய பெரிய கேள்வியா வந்து இருக்குது. நாங்க இன்றைக்கு ஒரு வன்முறையற்ற சமுதாயத்துல வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி இன்றைக்கு எல்லாருமே வந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் கேட்கிறேன், எங்களுக்கு வன்முறை நடக்கவில்லை, எங்களுக்கு வந்து நான் உடல் ரீதியான வன்முறையை கூட கதைக்கவில்லை, வார்த்தை பிரயோகங்கள் ரீதியான வன்முறையை பற்றி கேட்கின்றேன். எங்களுக்கு வன்முறை நடக்கவில்லை, எங்களுடைய நண்பிகளுக்கு நடக்கவில்லை, எங்களுடைய அலுவலகத்தில் நடக்கவில்லை என்ற ஒரே காரணத்தை வைத்துக் கொண்டு இந்த நாட்டிலே வாழுகின்ற சரிக்கும் அரைவாசிக்கும் அதிகமான பெண்களுக்கு நடக்கவில்லை என்று கூற முடியுமா? இந்த நாட்டினுடைய சனத்தொகையை எடுத்து பார்த்தால் ஆண்களை விட பெண்களின் வீதம் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் அப்படி இருந்தும் கூட இந்த பெரும்பான்மை இனமான பெண்களின் மீது பல வன்முறைகள் கட்டவிழ்த்து விடப்படுகின்றன. அப்படி இருக்கும் போது எங்களுக்கு வன்முறை நடக்கவில்லை என்பதற்காக அனைத்து பெண்களுக்கும் நடக்கவில்லை என்று எங்களால் கூற முடியுமா? நிச்சயமாக முடியாது. நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு வன்முறை நடக்கவில்லை, நாங்கள் வந்து மேடைகளிலே கதைக்கின்றோம் என்றால் 5% பெண்களுக்கு தான் இந்த மாதிரியான பிரிவிலேஜஸ் வந்து வழங்கப்பட்டிருக்குது. ஏனைய 95% பெண்கள் வந்து இன்றைக்கும் வந்து முடக்கப்பட்டு தான் இருக்கிறோம். அவர்களுக்கான குரலாகவும் தான் எங்களுடைய குரல்கள் வந்து ஒழிச்சு கொண்டிருக்கிறதுன்றதை மறக்க கூடாது. நாங்க இன்றைக்கு இந்த எதிரணி வாதிகள் வந்து குறிப்பிட்டிருந்தார்கள், நாங்க வந்து முன்னேறிட்டோம், நாங்க இந்த முன்னேற்றத்தை பற்றி கணக்கெடுக்காம நாங்க வந்து இன்றைக்கு இதுல வந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம்னு சொல்லி. கண்டிப்பா இல்லை. இந்த மகளிர் தினம் கொண்டாடப்படுறதுன்ற நோக்கம் என்னன்னு சொல்லி உங்கள் அனைவருக்குமே நான் சொல்ல வேண்டிய கடமையில வந்து இருக்கிறேன். இன்றைய இந்த 2025ஆம் ஆண்டு மகளிர் தினத்தின் ஒரு வாசகமா வந்து இருக்கிறது சம உரிமை சமத்துவம் என்றதை வந்து வலியுறுத்துறதா இருக்கு. ஏன் இந்த சமத்துவம் சம உரிமையை வந்து வலியுறுத்துற ஒரு ஆண்டா வந்து இந்த ஆண்டு இருக்குதுன்னு நீங்க கொஞ்சம் எடுத்து பார்க்க வேணும். ஏனென்றா சரிக்கும் அரைவாசிக்கும் மேல இருக்கிற இந்த பெண்களுடைய வீதத்துல வந்து உலகம் முழுக்க வன்முறைகள் வந்து கட்டவிழ்த்து விடப்படுகின்றது. நாங்க உலகத்துக்கு கூட போக தேவையில்லை, இந்த சர்வதேச ரீதியில கூட நாங்க கதைக்க தேவையில்லை. எங்களுடைய இந்த மலையக தோட்ட தொழிலாளர் பெண்களை வந்து எடுத்து பார்க்கலாம். அங்க ஆண்களுக்கு வழங்கப்படுற ஊதியத்தை விட பெண்களுக்கு வந்து ஊதியம் வந்து குறைவாகத்தான் வழங்கப்படுகின்றது. இதை உங்களால இல்லையேன்னு சொல்ல முடியுமா? இன்றைக்கு அரசாங்க திணைக்களங்கள்ல வந்து சம உரிமையை வந்து நீங்க பெற்றுட்டேன்னு வந்து சொல்லலாம். ஆனால் இந்த மலையக தொழிலாளர்களா வாழக்கூடிய இந்த பெண்களுக்கு வந்து அவர்கள் ஆண்களை விட அதிகமா வந்து உடல் உழைப்பை வந்து வழங்கி கொண்டிருக்கணும். அப்படி இருக்கும் போது அவர்களுக்குரிய ஊதிய உரிமையை உங்களால பெற்றுக் கொடுக்க முடியுமா? அப்படி பெற்றுக் கொடுக்க முடிஞ்சாதான் நீங்க முன்னேறிட்டீங்கன்னு சொல்லி முழுவதுமா வந்து சொல்ல முடியும். இல்லாவிட்டால் நீங்க 17ஆம் நூற்றாண்டுல இருந்ததை விட 21ஆம் நூற்றாண்டுல முன்னேறிட்டீங்க, அதை நாங்க மறுக்கல. ஆனா 21ஆம் நூற்றாண்டுக்கு உரிய முன்னேற்றத்தை நீங்க அடைஞ்சிட்டீங்களான்னு சொல்லி கேட்டா அது இன்னும் கேள்விக்குறியா தான் இருக்குது. அதுக்காகத்தான் நாங்க இங்க வந்து பேசிக்கொண்டு இருக்கிறோம். அதை விட இன்றைக்கு இந்த குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய வன்முறைகள் வந்து இன்றைக்கு பதிவு செய்யப்படுற வீதம் வந்து அதிகமா இருக்குது. அதை நாங்க அண்மையில வெளிவந்திருக்கக்கூடிய பத்திரிகைகள்ல வந்து பார்க்க முடியும். எங்களுடைய அணித்தலைவரும் என்னுடைய தரப்பு வாதியும் வந்து அழகாக குறிப்பிட்டிருந்தார். நீங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு எந்த வன்முறைகளும் நடக்கவில்லை, உங்களுக்கு வந்து சுதந்திரம் அளிக்கப்பட்டிருக்கு, உங்களுக்கு வந்து தொழில் வாய்ப்புகள் கிடைக்குது என்ற ஒரே காரணத்துக்காக நாட்டில இருக்கிற 100% பெண்களும் அதே உரிமையோட அதே சுதந்திரத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கணும் வந்து சொல்லவே முடியாது. நாங்க இன்றைக்கு வாழ்ற இந்த நாட்டுல எங்களுக்குரிய சம உரிமை வந்து வழங்கப்பட வேண்டும். எங்களுடைய பெண்களுக்கு வந்து வீடுகள்ல வந்து அங்கீகாரம் வந்து வழங்கப்பட வேண்டும். சமுதாயத்தின் அங்கமா இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல வந்து சம உரிமை வழங்கப்பட வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையா வந்து இருக்குது. அதை விட தாய்மை என்ற ஒரு குணத்தையும் பெண்மை என்ற ஒரு குணத்தையும் வந்து விட்டுட்டு நாங்க வந்து முன்னேறி போகணும்னு சொல்லவில்லை. அதைத்தான் எங்களுடைய தரப்பு வாதியும் அழகாக குறிப்பிட்டிருந்தா, பிள்ளைகளுக்கு பசிக்கு வந்து சமைத்து கொடுக்க வேண்டியது ஒரு தாயினுடைய கடமையாத்தான் இருக்குது. அந்த கடமைகளை எங்களுடைய தகப்பன்மாரும் வந்து கொஞ்சம் சமமா வந்து பகிர்ந்து கொண்டிருந்தா எங்களுடைய தாய்க்கு வந்து மன அழுத்தம் வந்து குறைவாக இருக்கும். அதைத்தான் நாங்க குறிப்பிட்டு சொல்ல வாரோம். இந்த கடமைகளையும் வீட்டு பொறுப்புகளையும் வந்து ஆண் பெண் இருபாலரும் வந்து சமமா வந்து பகிர்ந்து அளிக்க வேண்டும். அப்படி இருக்கும் போது மட்டும்தான் எங்களுடைய இந்த முன்னேற்றமும் நீங்க எல்லாருமே சொல்லக்கூடிய இந்த முன்னேறிட்டம் முன்னேறிட்டம் என்ற ஒரே வார்த்தையும் சம உரிமையும் வந்து உண்மையிலேயே வழங்கப்பட்டிருக்கின்றதை வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியும். அது வரைக்கும் நாங்க இன்னும் எத்தனை மகளிர் தினம் கொண்டாடப்பட்டு இருந்தாலுமே கூட இந்த மாதிரியான விடயங்களை வந்து கண்டிப்பா நாங்க சபையில வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமை தான் இன்றைக்கும் காணப்படுது. கடைசியா வந்து நான் குறிப்பிடுறது, அடுத்த மகளிர் தினத்திலேயாவது தனியவே ஒரு தின கொண்டாட்டங்களாகவோ இல்லாட்டி ஒரு பிஜிஎம் பாட்டை போட்டுட்டு பெண்களை வந்து கொண்டாடுற ஒரு தினமாகவோ மட்டுமே இல்லாம உண்மையிலேயே சம உரிமையும் சமத்துவமும் கிடைக்கக்கூடிய ஒரு மகளிர் தினமா வந்து அடுத்த ஆண்டாவது இந்த நாட்டுல வந்து அமையணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறேன். நன்றி.
ஒற்றை குடும்பந்தனில் பொருளோங்க உழைப்பவன் தந்தை, மற்றை கருமங்கள் செய்து மனைமாட்சி காப்பவள் தாய். உண்மையிலே ஒரு குடும்பத்தினுடைய அத்திவாரம் எதுவாக இருக்கிறது என்றால் ஒரு பெண் பாதுகாப்பாகவும் தன்னுடைய பலங்களை தன்னுடைய ஆலோசனைகளை வழங்கி அந்த குடும்ப விருத்தியிலிருந்து சமுதாய விருத்தி வரை அவளுடைய ஆளுமை மிகுந்திருந்தால் அது முன்னேற்றம் என்று சொல்லப்படும். உண்மையிலே மாதவி கூறியது போல் இங்கிருக்கின்ற 6 நபர், அதாவது மகளிர்களுக்கு பலத்த சுதந்திரம் வழங்கப்பட்டிருப்பதால் ஒட்டுமொத்தமான பெண்கள் சமுதாயத்திற்கே முன்னேற்றமான சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற கருதுகோளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாமா என்ற ஒரு கருத்துரையை அவர் இங்கே கேட்டிருந்தார். உண்மையில் அண்மை காலத்திலே அனைவரையுமே மீளா துயரில் ஆற்றிய ஒரு மரணம் எங்களுடைய உதவி பிரதேச செயலாளர் அவர்களுடைய துயரமான மரணம். இந்த மரணம் பல செய்திகளை சொன்னது. ஊடகங்கள் அத்தனையும் இன்று வரை ஓயாத செய்தியாகவும் அது இருக்கிறது. அழகிலும் சரி, அறிவிலும் சரி, ஆளுமையிலும் சரி, குடும்ப சூழலிலே 2 பிள்ளைகளுக்கு தாயாக தகுதி பெற்ற ஒரு நபர் தன்னை எரித்துக் கொண்டாரா அல்லது எரிக்கப்பட்டாரா என்ற விவாதங்கள் இன்று பட்டிமன்றத்திலே களை கட்டி இருக்கின்றன. எல்லாம் இருக்கின்ற ஒரு முழுமையான முன்னேற்றம் அடைந்த ஒரு பெண்ணிற்கு அந்த கதி எதற்காக வந்தது என்ற கேள்வி எங்கள் எல்லோர் மனங்களிலும் இருக்கின்றது. பரிதாபங்களுக்கு அப்பால் அது சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு சிந்தனைக்குரிய கருத்தாகவும் அமைகின்றது. அண்மையிலே ஒரு செய்தி, வரதட்சணையை கொண்டு வராதால் மாமியார் மருமகளுக்கு HIV ஊசியை உடலிலே செலுத்தினார் என்ற ஒரு செய்தி. மிக பாரதூரமான ஒரு விடயம். ஒரு HIVயினுடைய தொற்றுக்கு ஆளாக வேண்டிய ஊசியை தன்னுடைய மருமகளுக்கு செலுத்தக்கூடிய ஒருவராக ஒரு மாமியார் இருந்தார் என்றால், நாங்கள் இன்றெல்லாம் கூறிக்கொள்ளுகின்றோம் முன்னேற்றம் என்பது ஆண்களால் தடைபடுகிறது, ஆண்களால் தடைபடுகிறது என்று. ஆனால் உண்மையான முழுமையான முன்னேற்றம் என்பது பெண்களால் பெண்களுக்கு வழங்கப்படுகிறதா என்ற கேள்வியையும் நான் இந்த களத்திலே விட்டு செல்ல காத்திருக்கின்றேன். ஒரு பெண்ணினுடைய முழுமையான முன்னேற்றம் என்பது உண்மையிலே அன்றெல்லாம் பெண்கள் ஒரு போகப் பொருளாகத்தான் பார்த்தார்கள். இன்றெல்லாம் தங்கைமார் தங்களுக்குள்ளே அடிபட்டுக் கொண்டார்கள். துஷ்பிரயோகம் என்று சொல்லாதீர்கள், கற்பழிப்பு என்று சொல்லாதீர்கள், வன்புணர்வு, அதாவது அவளுக்கு விருப்பம் இல்லாமல் இன்னொரு நபரினால் புணரப்பட்ட புணர்வு ஆகவே அதற்கு அவள் பொருத்தமானவள் அல்ல, அல்லது அதற்கு அவள் தக்க வைத்துக் கொள்ளக்கூடியவள் அல்ல என்கின்ற கருத்துரைகள் எல்லாம் இந்த களத்திலே இருக்கின்றது. இன்றெல்லாம் பலதார திருமணங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற ஒரு சூழலுக்குள்ளே நாங்கள் நுழைந்து விட்டோம். அன்றெல்லாம் விதவிகளை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். இன்றெல்லாம் நாங்கள் விதவிகளை பேசுவதற்கான களங்களிலே நாங்கள் இல்லை. ஏனென்றால் கணவர்களை இழந்தால் இன்னொரு திருமணத்தை பெண் செய்வதற்கு அங்கீகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்குள் நாங்கள் மாற்றிவிட்டோம். இந்த மாற்றங்கள் எல்லாம் நிலையானவை, நிதர்சனமான உண்மைகள், ஏற்றுக்கொள்ளக்கூடியவை. ஒரு புதிய ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை சூழலிலே பெண் வாழ்வதற்கான சூழல்கள் இந்த களத்திலே தோன்றியிருந்தாலும் கூட அதற்கு அப்பால் அவளுக்குள்ளும் சில இரவுகள் இருக்கின்றன, விடியாத பகல்கள் இருக்கின்றன. அவற்றை பற்றியும் இந்த மகளிர் தினத்திலே நான் பேச வேண்டும் என்று விரும்பப்படுகிறேன். ஏனென்றால் ஒவ்வொரு மகளிர் தினத்திலும் நாங்கள் உங்களிடம் கூறுகின்ற செய்தி, அடுத்த மகளிர் தினத்திலாவது எங்களுக்கான உரிமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், எங்களுக்கான சுதந்திரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று. தீதும் நன்றும் பிறர் தரவாரார், அவை எங்களுக்குள்ளேதான் இருக்கின்றன. ஒரு பெண்ணானவள் தன்னுடைய முழுமையான சுதந்திரத்தை எப்போது பெற்றுக்கொள்கிறாள் என்றால் ஆரோக்கியமான ஒரு குடும்ப சூழலில் வாழ்கின்ற போது, ஆரோக்கியமான இன்னொரு சந்ததியை உருவாக்கி கொடுக்கின்ற போது. இன்றெல்லாம் எங்களுக்கு தெரியும், எங்களுடைய நீதிமன்றங்களில் அதிகளவான விவாகரத்து வழக்குகள் இருக்கின்றன. எங்களுடைய பிள்ளைகள் ஆரோக்கியமற்ற ஒரு சூழலில் போதைக்கு அடிமையாகி தருதலையாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த மண்ணில் பிறக்கின்ற போது பிள்ளைகள் எல்லாம் நல்லதாகத்தான் பிறக்கிறார்கள். ஆனால் அன்னை வளர்ப்பிலே தான் அது ஆரோக்கியமானதாக இருக்கிறது என்று ஒரு தீப்பந்தத்தை எங்களுக்குள்ளே நாங்கள் பிடித்துக் கொண்டு கொளுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆகவே ஒரு ஆரோக்கியமான ஆளுமை முன்னேற்றம் என்பது பெண்கள் தானாக வாழக்கூடிய ஒரு முழுமையான சூழலை சுதந்திரமாக உருவாக்கி கொள்ளவும், தான் வாழ்கின்ற அந்த ஆரோக்கியமான சூழலிலிருந்து இன்னொரு ஆரோக்கியமான தலைமுறையை உருவாக்கக்கூடிய மகளிர்களாகவும் நாங்கள் நிச்சயம் உருவாக வேண்டும். இன்றெல்லாம் பெண்களிடம் திருமண வாழ்க்கையே ஒரு அச்சமான வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது. எப்போது திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் என்று கேட்டால் அவர்கள் கூறிக்கொள்வது, இந்த திருமணத்தில் நாங்கள் என்னத்தை கண்டுவிடப் போகிறோம் என்று. ஆகவே இந்த திருமண பந்தம் என்பது ஒரு குடும்ப ஆரோக்கியம் என்பதை உடைந்த சூழலில் இருக்கின்ற பெண்கள் இருக்கிறார்கள். பெண்கள் நாங்கள் எவ்வளவுதான் முன்னேறிவிட்டாலும், எங்களுடைய சிறகுகளை வானங்கள் அளந்து விட்டன என்று நாங்கள் கூறிக்கொண்டாலும், ஏதோ ஒரு திசையில் எங்கோ ஒரு மூலையில் இன்னும் அழுகுரல் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. அந்த அழுகுரலுக்கு இல்லாதொழிக்கின்ற அந்த கண்ணீருக்கு கைக்குட்டை கொடுக்கக்கூடிய உள்ளங்களாக, சுதந்திர இல்லங்களாக எப்போதெல்லாம் எங்களுடைய இல்லங்கள் மகிழ்கின்றனோ அன்றுதான் உண்மையான முழுமையான ஒரு நிதர்சனமான வெற்றிகளை நாங்கள் அடைய முடியும். ஆகவே வெற்றி என்பது மிக தூரமல்ல. வெற்றி என்பது பெற்றுக்கொள்வது, தோல்வி என்பது கற்றுக்கொள்வது. எங்களுடைய ஒவ்வொரு தோல்விகளின் மத்தியிலும் சவால்களை முறியடித்து நிதர்சனமான முன்னேற்றமான களம் நோக்கி நாங்கள் செல்ல முயற்சிக்கின்றோம். உங்களுக்கும் மலர்ந்திருக்கின்ற இந்த மகளிர் தினம் அருமையான உங்களுடைய இதய கனவுகளை நனவாக்குகின்ற தினமாக அமைய வேண்டும். அனைத்து மகளிர்களும் பிரகாசமான ஒரு நல்ல வெளிச்சத்தினூடாக இணைந்திருங்கள். டான் டிவி நேயர்கள் ஊடாக, ஆளுமையான அருமையான பேச்சாளர்கள் ஊடாக உங்களோடு இணைந்திருந்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.